Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், யோவான் பதினான்கு பதினான்கு. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தரின் நாமத்தினாலே நாம் எதை கேட்டாலும் அதை தருவேன் என்று இன்று வாக்குத்தத்தம் தந்திருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட காரியங்களை அவர் நமக்கு செய்வார்? எதை கேட்கும் பொழுது அதை நமக்கு அருளி செய்வார். இன்று இதை பற்றி தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். ஒருவேளை நாம் குழந்தைக்கு ஒத்தத்தனமாக தந்தையிடம் கேட்கின்றதை போல நம் ஆண்டவரிடம் கேட்கின்ற எல்லா காரியங்களையும் அவர் கவனித்து கேட்பார். ஆனால் அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி நமக்கு எது நல்லதோ, நமக்கு எது சிறந்ததோ அதை ஏற்ற நேரத்திலே தந்தருளி நம்மை ஆசீர்வதிப்பார். எனவேதான் அவர் சொல்லுகின்றார், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று. ஒருவேளை கர்த்தரின் சித்தத்திற்கு இசைந்து இல்லாத காரியமாக இருக்கலாம், அல்லது அது நமக்கு சிறந்ததொன்றாக இல்லாமல் இருக்கலாம். அப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் நமக்கு தந்தருள மாட்டார். அதை நிச்சயம் அவர் நிச்சயமாகவே நமக்கு ஆசீர்வாதமான காரியங்களை அவருக்கு ஏற்ற வேளையிலே அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். இதை இந்த நாளிலே ஆன்மீகத்திலே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கர்த்தரை சார்ந்து வாழ பழகி கொள்ள வேண்டும். அவர் நமக்கு தரவில்லை என்றால் அது கர்த்தரின் சித்தம் என்று அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை கர்த்தரிடம் ஜெபித்து கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு பிரியமானவர்களே, நாம் கேட்கின்ற அனைத்தையும் கர்த்தர் தந்துவிட மாட்டார். அவருடைய சித்தத்தின்படி நமக்கு நன்மையானதையே தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆயினும் அவர் சொல்லுகின்றார், என் நாமத்திலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் தருவேன் என்று சொல்லியிருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட உன்னத அனுபவத்திற்குள்ளாக வர நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உமது நாமத்திலே நாங்கள் கேட்கின்ற அனைத்து காரியங்களையும் உமது தயவுள்ள சித்தத்தின்படி எங்களுக்கு சிறந்ததாய் நீர் தந்து கொண்டு இருப்பதற்காய் நன்றி கர்த்தாவே. இன்னும் எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுகிறீர். எங்களையும் உடல் பொருளாவி ஆத்மா சரீரம் யாவற்றையும் உம் தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணித்து நீரே எங்களை காத்து வழிநடத்த வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.